தினக்காற்று செய்திகள்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம். குடிகாரர்களாக்கிய திமுக அரசை கண்டிக்கிறோம். திமுக அரசை கண்டிக்கிறோம். குடிநீரை கோட்டை விட்டு குடிநீரை கோட்டை விட்டு தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசு ஒழிகவே. திமுக அரசை ஒழிகவே. செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை. சிவப்பு கம்பளம் விரிக்க நேரம் இருக்கா? திமுக அரசே ஒழிகவே.
சிவப்பு கம்பளம் விரிக்க நேரம் இருக்கா? திமுக அரசே ஒழிகவே.
செண்பகவல்லி அணையை பற்றி கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை.
கேரள அரசிடம் பேச நேரம் இல்லை.
சிவப்பு கம்பளம் விரிக்கும் திமுக அரசு ஒழிகவே.
சிவப்பு கம்பளம் விரிக்கும் திமுக அரசு ஒழிகவே.
எங்கள் மலைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும் கேரள அரசுக்கு ஃப்ரீ பெர்மிட் கொடுத்த
கேரள அரசுக்கு ஃப்ரீ பெர்மிட் கொடுத்த திமுக அரசு ஒழிகவே.
திமுக அரசு ஒழிகவே. எங்கள் மலைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும்
எங்கள் மலைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கும்
கேரள அரசுக்கு ஃப்ரீ பெர்மிட் கொடுத்த
கேரள அரசுக்கு ஃப்ரீ பெர்மிட் கொடுத்த திமுக அரசு ஒழிகவே.
திமுக அரசு ஒழிகவே. வெள்ளம் போல் சாராயம் ஓடுது.
வெள்ளம் போல் சாராயம் ஓடுது.
காவிரி மணலை வாடுது.
காவிரி மணலை வாடுது.
வெள்ளம் போல் சாராயம் ஓடுது.
வெள்ளம் போல் சாராயம் ஓடுது.
காவிரி மணலை வாடுது.
காவிரி மணலை வாடுது.
மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று
மேகதாது அணை கட்ட தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று
பேசிய டி.கே. சிவகுமார் அவர்களுக்கு
பேசிய டி.கே. சிவகுமார் அவர்களுக்கு
சிவப்பு கம்பளம் விரித்த திமுக அரசு ஒழிகவே.
சிவப்பு கம்பளம் விரித்த திமுக அரசு ஒழிகவே.
மேகதாது அணை கட்ட
மேகதாது அணை கட்ட
தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை என்று பேசிய டி.கே. சிவகுமார் அவர்களுக்கு
பேசிய டி.கே. சிவகுமார் அவர்களுக்கு
சிவப்பு கம்பளம் விரிக்கும் திமுக அரசு நீர் என்றால் தூக்கம், சாராய ஊழலுக்கு ஊக்கம். விவசாய நீர் என்றால் தூக்கம், சாராய ஊழலுக்கு ஊக்கம். ஒழிக ஒழிக ஒழிகவே.
ஒழிக ஒழிக ஒழிகவே.
திமுக அரசு ஒழிகவே.
திமுக அரசு ஒழிகவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
குடிநீரை கோட்டை விட்டு தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசு ஒழிகவே.
குடிநீரை கோட்டை விட்டு தமிழக மக்களை குடிகாரர்களாக்கிய திமுக அரசு ஒழிகவே.
தமிழகத்தின் தென் மாவட்டங்களை
தமிழகத்தின் தென் மாவட்டங்களை
இல்லை. இதை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு ஒழிகவே.
ஒழிகவே.
ஒழிகவே, ஒழிகவே, திமுக அரசு ஒழிகவே.
ஒழிகவே, ஒழிகவே. திமுக அரசு ஒழிகவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.